வரமத்துலாஹி கடன் தொல்லைகள் நீங்குவதற்காக அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஆதாரபூர்வமான மூன்று நாம் அன்புக்குரியவர்களே கடனை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த உண்மையான நீயத்தோடு அதற்குரிய உண்மையான முயற்சியோடு நாம் இந்த துவாக்களை ஓதி வருகின்ற போது நிச்சயமாக அல்லாஹு தாலா அதை நிறைவேற்றுவதற்கு நமக்கு உதவி புரிவான் அந்த அடிப்படையில் இந்த து தொழுகையில் நாம் போத வேண்டிய ஒரு துவா தொழுகையில் ஒருவர் துவா கேட்பது என்பது தொழுகைக்கு வெளியே அவர் கேட்கக்கூடிய துவாவை விட மிகவும் சிறப்புக்குரியது அது அல்லாஹுடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிக நெருக்கமானதாக இருக்கிறது என தொழுகைக்குள் ஒருவர் கேட்கக்கூடிய துவாக்கள் அவ்வளவு உயர்வானவைகள் அவ்வளவு சிறப்புக்குரியவைகள் அந்த துவாக்கள் அல்லாஹுடத்திலே அங்கீகரிக்கப்படும் எனவே தொழுகையிலே ஒருவர் சலாம் கொடுப்பதற்கு முன்னால் ஓத வேண்டிய துவாக்களில் இந்த துவாவை நாம் பார்ப்போம் ஒருவர் கடன் தொல்லை இருந்து நீங்குவதற்காக அவரது கடன் தொல்லைகள் இருந்து அவர் தன்னை காத்துக் கொள்வதற்காக அந்த கடன்கள் நிறைவேறுவதற்காக அவர் ஓத வேண்டிய துவாக்களில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு துவாவாக இருக்கிறது அவ்வாஹும மின் நீதிபிக்க நீ

நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் இறைவா நான் உன்னிடம் பாவங்களை அதே போன்று கடனை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் உன்னிடம் பாவங்களை விட்டும் கடனை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் இதை ஆயுஷார் அவர்கள் அறிவிக்கிறார்கள் புகாரில் எட்நூத்தி முப்பத்தி இரண்டாவது செய்தி எனவே ஒருவர் கடன் தன்னை காத்துக் கொள்வதற்காக ஒவ்வொரு தொழுகையிலும் அவர் சலாம் கொடுப்பதற்கு முன்னர் இந்த துஆவை ஓதி வருவது இருக்கிறதே அவரது கடன் இருந்து அவர் நீங்குவதற்கு நிச்சயமாக உதவி புரியக்கூடிய ஒரு துவாவாக பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை துவா இருந்து கொண்டிருக்கிறது அடுத்து நாம் இரண்டாவது துவாவை பார்ப்போம் கடன் தொல்லைகள் இருந்து நாம் நம்மை காத்துக் கொள்வதற்காக நாம் ஓத வேண்டிய துவாக்களில் இது ஒருவர் இரவில் தூங்கும் போது ஓத வேண்டிய ஒரு துவா பாருங்கள் எந்த இடத்திலெல்லாம் அந்த கடனை விட்டு ரசூல்லாஹி சமர்கள் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள் அப்ப தொழுகையுடைய இறுதியில் சலாம் கொடுப்பதற்கு முன்னால் கடன் தொல்லையில் இருந்து அல்லாஹுடைய தூதர் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள் அதே போன்று இரவில் தூங்கச் செல்லும் போது ஓதக்கூடிய ஒரு துவா இந்த துவா முஸ்லிமில் ஏழாயிரத்தி அறுபத்தி நான்காவது செய்தி அபுரை அல்லாஹு அறிவிக்கிறார்கள் اللهم رب السماوات ورب الارض ورب العرش العظيم ربنا ورب كل شيء فالق الحب والنوى ومنزل التوراة والانجيل والفرقان أعوذ بك من شر كل شيء أنت آخر بناصيته اللهم أنت الأول فليس قبلك شيء وأنت الآخر فليس بعدك شيء இந்த கவனிச்சீங்கன்னா பண்புகளை எல்லாம் சொல்லி அதன் தான் அந்த துவாவுடைய முக்கியமான பகுதி வருகிறது இந்த முறை என்பது துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய துவாவுடைய மிக ஒரு அற்புதமான முறைதான் இது நபிசல்லா அலிஸ்லம் அவர்கள் எப்படியான வார்த்தைகளை கொண்டு அவர்கள் பிரார்த்தித்து என்பதை நாம் அறிவோம் அல்லாஹ் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த அற்புதமான வார்த்தைகளின் மூலம் அல்லாவுடன் அவர்கள் துவா செய்தார்கள் அந்த அடிப்படையில் நாம் இந்த துவாவை பாருங்கள் அதாவது அல்லாஹு வரப்பல் அல்லாஹ் இறைவா வானங்களின் அதிபதி ரப்ப சமாவாதி வரப்பல் அருண் பூமியின் அதிபதி வரப்பல் அருஷின் அபிம் மகத்தான அருஷின் அதிபதியே ரப்பனா ஒரப்ப குள்ளிசை எங்கள் இறைவா அனைத்து பொருட்களின் அதிபதி ரப்பன ஒரப்ப குள்ளிசை அனைத்தின் அதிபதி அதே போன்று ஃபாரிக்கல் ஹெப் நவா தானிய வித்துகளையும் விதைகளையும் அதை பிரித்து அதை வெடிக்க செய்து அதே போன்று நவா தாவர அந்த வருக்கத்தையும் முளைவிப்பவனே வமூன்சில தௌராத்திவல் இஞ்சியில் வல் ஃபுர்கான் தௌராத்தையும் இஞ்சியிலையும் புர்கானையும் அருளியவனே இறக்கியவனே அனைத்து பொருட்களின் தீங்கிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் எவ்வளவு முக்கியமான ஒரு துண்டு பாருங்கள் அவற்றின் முன்னேற்றி ரோமங்களை நீயே பிடித்துள்ளாய் அனைத்தினுடைய அதிகாரமும் அல்லாவுடைய கையில் தான் இருக்கிறது அல்லாஹு யாழ் தான் நீதான் ஆரம்பமானவன் உனக்கு முன்னர் ஒரு ஆரம்பம் இல்லை உனக்கு முன்னர் எதுவுமே இல்லை ஆஹிரு பலை சபா கஷை நீதான் இறுதியானவன் உனக்கு பிறகு எதுவுமே இல்லை உனக்கு பிறகு எதுவுமே இல்லை வந்தல் பாலை கஷை அதே போன்று நீதான் மேலானவன் உனக்கு மேல் வேறொன்றும் இல்லை அதே போன்று பாலை அதே போன்று நீயே அந்தரங்கமானவன் உனக்கு கீழ் வேற எதுவுமே இல்லை பாருங்க இந்த இவ்வளவு விஷயங்களை சொல்லிவிட்டு இறுதியில் தான் இந்த முக்கியமான விஷயம் வருகிறது என்ன தெய்னினல் என்ன அதாவது எங்கள் கடன்களை நிறைவேற்றி வைப்பாயாக எங்கள் கடன்களை நிறைவேற்றி வைப்பாயாக வறுமையில் இருந்து எம்மை காத்தருள்வாயாக வறுமையிலிருந்து காத்து எங்களை தன்னிறைவு கொள்ளச் செய்வாயாக இது நாங்க இரவில் ஓத வேண்டிய எவ்வளவு முக்கியமான ஒரு துவான்னு பாருங்கள் இவ்வளவு முக்கியமான ஒரு துவா ஒரு ஒரு கடன் தொல்லையிலிருந்தும் வறுமையிலிருந்தும் ஒவ்வொரு இரவிலும் பாதுகாப்பு தேடுவதற்கு நபி அவர்கள் கற்றுத்தந்த ஒரு சிறந்த துவா அதே போன்று அனைத்துடைய சர்ரை விட்டும் அவதுடிக்க மின் செய் அனைத்தின் சர்ரை விட்டும் தீங்குகளை விட்டும் அனைத்து வஸ்துக்களின் தீங்கை விட்டும் அனைத்தின் தீங்கை விட்டு முன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் அந்த அனைத்தினுடைய முன்னேற்ற ரோமங்கள் தான் இருக்கின்றன அனைத்தின் மீதும் அதிகாரம் மிக்கவன் நீதான் என்று வரக்கூடிய இந்த துவா என்ன செய்கிறோம் அதாவது எமது கடனை நிறைவேற்றி வைப்பதாக நாம் அல்லாவிடம் கேட்கிறோம் அப்ப எனவே அந்த நீயத்தோடு ஒருவர் பிரார்த்திக்கின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் தாரா அதற்குரிய வழிகளை எளிதாக்கி கொடுப்பான் அவரது கடன்களை அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான் அப்ப இது நாங்கள் இதை இரவில் தூங்கும் போது ஓத வேண்டிய துவாக்களில் அல்லாஹுடைய தூதர் ஒருவர் கடனை விட்டு நீங்குவதற்கு தனது கடன்கள் நிறைவேறுவதற்கு இவ்வாறு துவா செய்யுமாறு கற்றுத்தருகிறார்கள் அடுத்து நாம் மூன்றாவது துவாவை இதில் பார்ப்போம் இந்த மூன்றாவது துவா இதை நாம் பொதுவாக ஓதலாம் இந்த துவாவை பொதுவாக நாம் எல்லா சந்தர்ப்பங்களில் ஓதலாம் இதை ரசூராக குறிப்பிட்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு சொல்லித் தரவில்லை இதிலும் கடன் தொல்லை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடிய வார்த்தை அமைந்திருப்பதை பார்க்கிறோம் இதை முஹாரில் நாம் ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூன்றாவது செய்தியாக பார்க்கிறோம் இதில் அல்லாஹுடைய தூதர் அதாவது கவலைகள் வருங்காலத்தை பற்றி வரக்கூடிய கவலைகள் அந்த ஹம் அதே போன்று ஹசன் நடந்து முடிந்தவைகளை பற்றிய கவலைகள் நடந்து முடிந்தவைகளை பற்றி ஒரு கவலைப்பட்டுக் கொண்டிருப்பார் அந்த கவலைகள் அதே போன்று வல் அஜிஸ் இயலாமை அதே போன்று வல் கசல் சோம்பேறித்தனம் வல் புகுல் என்றால் கஞ்சத்தனம் கருமித்தனம் அதே போன்று வல் திவுன் கோலைத்தனம் அடுத்ததாக வல இ தெய்ன் வபொல இயன் என்று சொன்னால் கடன் சுமைகளில் இருந்து அடுத்து வகல ரிஜால் பிற மனிதர்களுடைய அடக்கு முறைகளிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி சல்லாசல் அவர்கள் பிரார்த்தித்தார்கள் இது அதாவது கடன் சுமையிலிருந்தும் அல்லாஹுடைய இதிலே பாதுகாப்பு தேடினார்கள் இதனால பொதுவாக நாம் கடன் தொல்லைகள் சுமைகள் இருந்து பாதுகாப்பு தேடுவதற்கு ஓதுவதற்கு நமக்கு கற்று தந்த ஒரு சிறந்த துவாவாக இது இந்த துவா இருக்கிறது எனவே அம்பிக்குரிய நிறமையான சகோதரர்களே ஒருவர் என்ன செய்யலார் தனது வாழ்வில் ஒரு கடன் பெறுவது என்பது ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம் ஆனால் அந்த கடனை திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற அந்த உண்மையான எண்ணம் அவருக்கு இருக்க வேண்டும் அதற்குரிய முயற்சி இருக்க வேண்டும் அந்த உண்மையான எண்ணத்தோடும் முயற்சியோடும் அல்லாவுடைய தூதர் கற்று இந்த துவாக்களை அவர் ஓதுகின்ற போது நிச்சயமாக அல்வாஹா அவருக்கு அந்த வழியை என்ன செய்வான் எளிதாக்கி வைப்பான் எனவே அன்புக்குரிய நரம்பு சகோதரர்களே அல்லாவுடைய தூதரிடம் கூட கேட்கப்படுகிறது யார சொல்ல நீங்கள் இவ்வளவு கடன் தொல்லையை விட்டு பாதுகாப்பு தேடுவதற்குரிய காரணம் என்ன என்று கேட்கும் போது தூதர் என்ன சொல்கிறார்கள் பொய்களை சொல்ல ஆரம்பிப்பான் வாக்கு செய்வான் இவ்வாறான பல பாவங்களுக்குள் அவன் நுழைந்து விடுவான் எனவே இந்த துவாக்களை நாம் ஓதி ஓதுவதன் மூலமாக கடன் தொல்லைகள் இருந்து அல்லாவிடம் பாதுகாப்பு தேடுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன்